வாங்க வாங்க, கூலிங் ஆறத்துக்கு முன்னாடி, சில்னஸ் போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுடலாம் வாங்க. என்ன இது சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், உண்மை. இது கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக மறந்துடாதீங்க. வாங்க, நம்ம என்ன செய்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, என்கிட்ட வந்து வீட்டில் கொஞ்சம் பழம் இருந்தது, மாம்பழமும் கொஞ்சம் ஆப்பிளும் எடுத்துக்கிட்டேன். போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கப்போ நிறைய நட்ஸும் இருந்தது. சரி, அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு டக்குன்னு போய் ஒரு இது சப்ஜா சீடு இருக்குது பார்த்தீங்களா, சப்ஜா விதை, அதை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சுற்றி முற்றியும் பார்த்தேன், யாராவது வந்துடுறாங்களான்னு. அதாவது யாராவதுன்றது என்னோடய பையன் பொண்ணும் தான். அது காரணம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, எல்லாம் எடுத்து வச்சிட்டோன்னே நம்மளுக்கு எவ்வளோ பெரிய டம்ளர் வேணுமோ அந்த அளவுக்கு பெரிய டம்ளரை பார்த்து எடுத்துக்கோங்க. தாராள மனசு வேணும் அதுக்கு. சின்ன சிக்கனெல்லாம் பார்க்காதீங்க. அதில் ஒரு நல்ல ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கிட்டு இந்த சப்ஜா சீடு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பழம், உங்ககிட்ட நம்ம என்ன பழம் வாங்கி வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு என்ன விருப்பமோ எதை வேணால் போட்டுக்கோங்க. அவசரத்துக்கு பாவம் இல்லை, ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு எதையும் வேணால் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அது உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காது இதெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. அடுத்து சப்ஜா சீடு, அதுக்கு மேலே கொஞ்சம் பழம், அதுக்கு மேலே சப்ஜா சீடு, அதுக்கு மேலே ஒரு பழம், அப்புறம் கொஞ்சம் நட்ஸு, இப்படி மாறி மாறி உங்களுக்கு எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே டாப்பில் வரப்போ ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வச்சுருக்கணும், இல்லைன்னா இதை செய்யவே முடியாது. இதுக்கு இடையில நான் ஒன்று சொல்லிடுறேன். இதுக்கு வந்து சேமியா வந்து வேக வச்சுருக்கணும். அதை வந்து வயசாயிடுச்சு இல்லை, மறந்து போச்சு. சரி பரவாயில்ல, இருக்கிறத வச்சு நிறைவேற்றிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுட்டு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து உள்ளே இருந்தது. பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான், சாப்பிடுன்னு தான் சொன்னான். பட் வேணாம் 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 வேணாம், சுகர் ஏறிடும் அப்படி இப்படின்னு எதிரில் நைஸாக சொல்லிவிட்டு அப்படி தலை மறைஞ்ச உடனே அடுத்த பிளான் ஆரம்பிச்சிட்டேன் நான். இப்போ தெரியவே தெரியாது. இப்போ என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் போட்டாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் ரோஸ் சிரப்பு தான் எங்கள் வீட்டில் இருந்தது, அதையும் கொஞ்சம் ஊற்றிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன சிரப்பு இருக்கோ அதை ஊற்றிக்கோங்க. சாக்லேட்டு கீக்லேட்டு எது வேணும் அது மேலே நல்லா தலை மேலே எவ்வளோ ஐஸ்கிரீம் வேணுமோ இதுதான் சான்ஸுன்னு வாரி அள்ளி மேலே வச்சுக்கிட்டு அது மேலேயே இருக்கிற பழத்தெல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு எழுதி போய் வச்சுன்னு சுற்றி முற்றும் பார்த்துட்டு ஒரு கப்புன்னு ஒரு அடி அடிச்சிடலாம். ஏன்னு கேட்டிங்களா, பசங்க வந்தால் திட்டுவாங்க, சுகரை வச்சுக்கிட்டு இவ்வளோ சாப்பிட்றியான்னு கேட்பாங்க. வேணானாக்கா சாப்பிடுன்னு சொல்லுவாங்க, இல்லை சாப்பிட்டேன்னு சொன்னாங்க ஏன் சாப்பிட்டேன்னு சொல்லி கேட்பாங்க. ரெண்டு விதமாக நம்மளை பாடாப்படுத்துவாங்க. அதுக்காக நம்ம சொல்லாமல் போய் ஃபஸ்ட்டு இதை காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வர்றது வரட்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, ஆஹா அருமையாக இருக்குது. ஒரு ஒரு வருஷமும் நான் இந்த திருட்டு வேலையை தான் சொந்த வீட்லேயே திருடி தின்னுட்டுருக்கேன். நீங்கள் அதுவும் உங்கள் பசங்களுக்கு தெரியாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு தான் அப்போத்துலேருந்தே, இந்த பழமொழியை எந்த காலத்துலேயும் யாரோ எழுதி வச்சுருக்காங்களே, அப்போவே சுகர் இருந்திருக்கும் போல், அவங்களும் இப்படி தான் திருடி தின்னுருப்பாங்க போல்.
விடுங்க, அந்த காலத்துலேருந்து இது நடந்து தான் இருக்குது. நம்ம செஞ்சால் ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான். நான் இந்த அவசரத்தில் பேரை சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? இது பார்த்தீங்களா பாலாடை பழக்கலவை அப்படின்னு ஒரு புது பேரை நானே வச்சுட்டேன். உங்களுக்கு இப்படி தோணுச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.